வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், திருப்புவனத்தில் வைகை ஆற்றுல உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்கள் வந்து கைப்பற்றப்பட்டது. வைகை ஆற்றுல இருந்து அந்த மனுக்கள்லாம் மீட்கப்பட்டது. இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. மாணிக்கம் தாக்கூர் முரட்டு முட்டு கொடுத்திருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு? பாஜக காரங்களோ அதிமுக காரங்களோ தான் இப்படி பண்ணியிருக்கணும், அவங்க தான் இந்த திட்டத்துக்கு கெட்ட பேரை ஏற்படுத்த, திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்த இப்படி பண்ணியிருக்கணும் அப்படின்னு முரட்டு முட்டு கொடுத்தாரு. உடனே பாஜகவினர் அதிமுகவினர் என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, மீட்கப்பட்ட மனுக்கள்ல தாசில்தாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா விஏஓ, இவங்களுடைய சிக்னேச்சர்லாம் போடப்பட்டிருக்கு. அது அரசு அதிகாரிகள்கிட்ட தானே இருக்கும். இவங்க கையெழுத்து போட்டது. கொடுக்கக்கூடிய மனுக்களை அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க, அவங்க கிட்ட இருந்து தானே போயிருக்கும். இங்கே சம்மந்தமே இல்லாமல் எங்களை இழுக்கிறீங்க அப்படின்னு பாஜக அதிமுகவினர் பதிவுகள் போட்டாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, ஏழு அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. மேலும் தாசில்தார் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? உத்தரப்பிரதேச நொய்டா இருக்குல்ல, நொய்டாலெல்லாம் ஏகப்பட்ட மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வந்து லான்ச் ஆகிக்கிட்டே இருக்குங்க. அந்த வகையில் டெம்பர்டு கிளாஸ் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையை சென்ட்ரல் கவர்மெண்ட் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்தியாவின் முதல் டெம்பர்டு கிளாஸ் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையா இது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இருக்காங்களே, அவங்க பிரதமர் மோடி அவர்கள் சீனா பயணம் மேற்கொண்டிருக்காருல்ல, எஸ்சிஓல கலந்துக்கிறதுக்காக, ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக சீனா போயிருக்காரு. இதுக்கு எப்படி தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. The leaders of three of the world's four most powerful nations will meet in China this weekend அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. The leaders of three of the world's four most powerful nations will meet in China this weekend அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. உலகத்திலேயே நான்கு மிகவும் பவர்ஃபுல்லான நாடுகள் இருக்கு. அதுல மூன்று நாடுகளுடைய தலைவர்கள் சீனால மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு. அப்ப நான்கு மோஸ்ட் பவர்ஃபுல் நேஷன்ஸ் அப்படிங்கிறது என்னென்ன? இந்தியா, அமெரிக்கா, சீனா, ரஷ்யா. இதுல மூன்று நாடுகளுடைய தலைவர்கள் சீனால மீட் பண்ணிக்கிறாங்க. யார? நம்ம பாரத பிரதமர் மோடி, ரெண்டாவது புத்தினு, மூணாவது சீனாவுடைய அதிபர். இவங்கள தான் சொல்லியிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பக்கத்து ஜெர்மனியில் ஸ்டாலின், இன்னொரு பக்கத்து சீனாவில் பிஎம் அப்படிங்கிற ஒரு டிபேட்டு. சீனாவுக்கு பிரதமர் போறதுக்கு முன்பாக ஜப்பான் போயிருந்தார்ல, ஜப்பான்ல பிரதமருக்கு எவ்வளவு வரவேற்பு கிடைச்சிச்சு? அதுல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஜப்பானியர்கள் திரண்டு நின்று பிரதமர் மோடிக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. மோடியை பார்க்க அவங்களுக்கு அவ்வளவு ஆசை, போட்டோ எடுத்துக்கிறாங்க. ஜப்பான் குழந்தைகளுக்கு பிரதமர் கை கொடுக்கும்போது அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள்லாம் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. இது ஒரு பக்கத்து பார்க்க முடியுது. இன்னொரு பக்கத்து ஜெர்மனியில ஜெர்மனியில திமுகவுடைய அயலக அணியில பிரிவுல இருப்பாங்கல்ல, ஒவ்வொரு நாட்டிலையும் திமுகவில் இருக்கக்கூடிய சில பேர் வந்து இருப்பாங்க கண்டிப்பா. அப்படி ஜெர்மனியில இருக்கக்கூடிய நிறைய பேர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இப்ப பாஜகவினர் உங்க தலைவருக்கு கிடைத்த வரவேற்புக்கும் எங்க தலைவருக்கு கிடைத்த வரவேற்புக்கும் ஜோடி போட்டு பார்ப்போமா ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கூப்பிடுறாங்க.
மோடிக்கு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் welcome பண்ணுறதை தாண்டி ஜப்பான் நாட்டு பிரஜைகள் வந்து வரவேற்பு கொடுக்கறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அது நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒருத்தர் பதிவு போடுறாரு, ஜப்பானில் இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்பு. அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் ஒரு கூட்டமா, நார்மலாக சம்மரில் டோக்கியோ ரயில்வே ஸ்டேஷனில் இந்த அளவுக்கு கூட்டம் தான் இருக்கும், நார்மல் டேஸ்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. உடனே பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, துபாய் எக்ஸ்போவில் ஸ்டாலின் கலந்துக்கிட்டார்ல, அப்போது இங்கே இருந்து தமிழகத்திலிருந்து சில பேரை வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துனீங்களே, அது மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.